பிரபஞ்சத்தின் எல்லையை நோக்கிய ஒரு மாபெரும் பயணம் போகலாம் வாங்க. இந்த பயணம் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட வேகத்தில் தான் போகப் போகிறது. ஆம், ஒளியை விட அதிவேகமான பயணம் இதோ தொடங்குகிறது. பயணத்தின் முதலில் நாம் சூரிய குடும்பத்தின் சென்டர் மையமான சூரியனிலிருந்து தொடங்குவோம். இதோ நமக்கான ஸ்பேஸ்ஷிப் தயாராகிவிட்டது. முதலில் நாம் நமது சூரியனை பார்க்கலாம். இதோ இதுதான் நமது சூரியன், நமது சொந்த நட்சத்திரம். மற்ற நட்சத்திரங்கள் அனைத்தும் நமது அண்டை நட்சத்திர மண்டலங்கள் தான், நமது பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்று சொல்லலாம். நம் சூரியனை செல்லமாக எரியும் வாயு பந்து என்பார்கள். இதோ நமக்கான விண்கலம் நமது சூரியனை ஒரு வட்டம் அடிக்கிறது பாருங்கள். இதில் தெளிவாக நமது சூரியன் அணுக்கரு இணைவால் நமது பூமிக்கும் மற்ற கிரகங்களுக்கும் எப்படி ஆற்றலையும், அதாவது எனர்ஜியும் மற்றும் வெளிச்சத்தையும் லைட்ஸ் தருகிறது என்று பாருங்கள். அடுத்ததாக நாம் சூரியனிலிருந்து சுமார் நான்கு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் புதன் கிரகத்தை பார்க்கிறோம். இதோ புதன் கிரகம். இங்கு மனிதனால் வாழ முடியாது, மிகவும் வெப்பமான கிரகம். அடுத்து சூரியனிலிருந்து சுமார் பத்து கோடி கிலோமீட்டர் தூரமாக பயணம் செய்தால்தான் நம்மால் வெள்ளி கிரகம் பிளானட் வீனஸை நெருங்க முடியும். இந்த கிரகத்தை ஒரே ஒரு முறையாவது பூமியிலிருந்து பார்க்காதவர்கள் இருக்கவே முடியாது. அப்படி ஒரு பிரைட்டான கிரகம்தான் வெள்ளி. பார்க்க கொள்ளை அழகாக இருக்கும் வெள்ளியில் தரையிறங்க நினைத்து விண்கலத்தை வெள்ளியின் தரைப்பரப்பை நோக்கி அனுப்பினால் வெறும் ஒரே ஒரு செகண்டிலேயே இறந்து போவோம் நாம். உயிர் வாழ்க்கைக்கு தகுதியில்லாத இடம்தான் வீனஸ். அதனால் நாம் நம் சூரிய குடும்பத்திலிருந்து, அதாவது நம் சூரியனிலிருந்து பதினைந்து கோடி கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ய போகிறோம். இந்த தூரத்தில்தான் இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரே ஒரு சொர்க்க இடமான அழகிய உலகத்தை நோக்கிதான் இந்த விண்கலம் செல்கிறது. கிட்டத்தட்ட சூரியனிலிருந்து பதினைந்து கோடி கிலோமீட்டர் தூரமான பயணம். நாம் அந்த சொர்க்கத்தை பார்க்கலாம். இதோ இதுதான் நான் சொன்ன ஹேவன், சொர்க்கம். ஆம், நமது பூமிதான் உண்மையில் இந்த பிரபஞ்சத்தில் உயிர் வாழ்க்கைக்கு தகுதியான ஒரே ஒரு இடம் இதுவாகத்தான் இருக்க முடியும். இதில் இருக்கும் மனிதர்கள்தான் நாம் சொர்க்கத்தில் இருக்கிறோம் என்பதையே மறந்துவிட்டு சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று அலைகிறார்கள். சரி, நமது அழகிய வீட்டை விட்டு தொலைதூரம் போக வேண்டி உள்ளதால் நாம் பயணத்தை அதிவேகமாக பிளானட் மார்ஸை நோக்கி செல்லலாம். நம் பூமியிலிருந்து ஏழு கோடி கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்தால் நாம் செவ்வாய் கிரகத்தை பார்க்கலாம்.
இதோ இதுதான் செவ்வாய் கிரகம். இங்குதான் மனிதன் உயிர் வாழ முடியுமா இல்லை முடியாதா என்று பல ஆராய்ச்சிகள் நடக்கிறது. ஆனால் உயிர் வாழ்க்கைக்கு தகுதியில்லாத இடத்தில் இதுவும் ஒன்றுதான். அதனால் நாம் இந்த சூரிய குடும்பத்திலேயே பெரிய கிரகமான பிளானட் ஜூபிட்டருக்கு போகலாம். இதற்கு நாம் எழுபது கோடி கிலோமீட்டர் தூரம் போக வேண்டும் பூமியிலிருந்து. இந்த கிரகம் பார்க்கத்தான் மிகவும் பெரியது. ஆனால் இந்த கிரகத்தில் நாம் நடப்பதற்கு கூட ஒரு தரைப்பகுதி கூட இல்லை. அதனால் இந்த கிரகமும் வாழ தகுதியற்றது. அடுத்ததாக நாம் சுமார் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் சனி கிரகத்திற்கு போகலாம். இதோ அழகிய வளையத்துடன் சனி கிரகத்தை பாருங்கள். சனி கிரகத்தின் வளையத்தின் வழியாக உள்ளே நுழைந்து அடுத்ததாக நாம் இருநூத்தி எண்பத்தி ஏழு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் யுரேனஸ் கிரகத்தை பாருங்கள். அடுத்து நானூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி கிலோமீட்டர் தூரமாக சென்றால் நாம் நெப்டியூனை பார்க்கலாம். இதோ நெப்டியூன் கிரகம் செல்கிறது பாருங்கள். அடுத்து ஐநூத்தி தொண்ணூறு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் புளூட்டோவையும் நாம் கடந்து மிக வேகமாக போய்கொண்டே இருந்தால் குயிப்பர் பெல்ட் என்ற விண்கற்கள் மண்டலம், பல கோடிக்கணக்கான விண்கற்கள் இருப்பதை சமாளித்து நம் விண்கலம் போய்கொண்டே இருந்தால் நாம் டெர்மினேஷன் ஷாக் என்ற பகுதியை அடைகிறோம். இதுதான் சூரிய குடும்பத்தின் எல்லை. இதை தாண்டவே வயேஜர் விண்கலம் சுமார் நாற்பது வருடம் பயணம் செய்தது. அடுத்து சூரியனின் தொடர்பே இல்லாத இலியோபாஸ், அடுத்து போஷாக் என்ற இடம். போஷாக் என்ற இடத்திலிருந்து மிக தீவிரமான அண்ட கதிர்வீச்சு, காஸ்மிக் ரேடியேஷன் அதிபயங்கரமாக சூரிய குடும்பத்தில் நுழைவதற்கு வரும். ஆனால் இலியோபாஸ் என்ற இடம் அந்த ரேடியேஷனை உள்ளே விடாமல் தடுத்துவிடும். அப்படி மட்டும் இலியோபாஸ் என்ற இடம் இல்லாமல் இருந்திருந்தால் மனித இனமே இந்த ரேடியேஷனால் பாதிக்கப்பட்டிருக்கும். அடுத்தது நாம் மிக தொலைதூரம் சென்று கொண்டே இருந்தால் இன்டர்ஸ்டெல்லார் ரீஜியன், மற்றொரு நட்சத்திரத்தின் எல்லையில் நுழையப் போகிறோம். நமக்கும் சூரியனுக்கும் உள்ள தொடர்பு முழுமையாக முடியும் இடம்தான் இது. தூரமாக கவனியுங்கள், ஏகப்பட்ட விண்கற்கள் நம்மை நோக்கி வருகிறது பாருங்கள். இது எந்த இடம் என்று தெரிகிறதா? இதுதான் ஊர்ட் கிளவுட் எனப்படும் அண்ட பனிப்பாறை மண்டலம். இந்த இடத்திற்கும் நம் சூரிய குடும்பத்திற்கும் ஒரு இணைப்பு உள்ளது. அதாவது இங்கிருந்துதான் சில சமயம் விண்வெளி பனிப்பாறைகள் பல ஆயிரம் வருடம் ஒருமுறை சூரியனை நோக்கி வந்து போகிறது. சில சமயம் நாம் அதை பூமியிலிருந்து கவனிக்கிறோம். ஊர்ட் கிளவுடை பிரச்சனை இல்லாமல் நாம் கடந்துவிட்டால் அடுத்ததாக நாம் மிக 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 தொலை தூரமான ஆல்பா சென்டௌரி நட்சத்திரத்தின் ஆரம்ப எல்லையை தொடுகிறோம். இதற்கு அடுத்து ஒளி வேகம்தான். சூரியனிலிருந்து ஆல்பா சென்டௌரி நட்சத்திரம் நான்கு புள்ளி மூன்று ஒளியாண்டு தூரம். இந்த தூரத்தை ஒளி வேகத்தில் வந்தால்தான் அடையவே முடியும். இல்லை என்றால் வாயேஜர் விண்கலத்தை போல குறைவான வேகம் வந்தால் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் வருடமாவது ஆகும்.
இதோ ஒரு வழியாக ஆல்பா சென்டௌரி நட்சத்திர மண்டலத்தை அடைந்து விட்டோம். அப்படியே திரும்பி பாருங்கள், நம் சூரியன் எங்காவது தெரிகிறதா என்று பாருங்கள். நம் சூரியனும் இப்போது நட்சத்திரமாகிவிட்டது பாருங்கள். இப்படித்தான் ஒவ்வொரு சூரியனும் பால்வெளி அண்டத்தில் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தனக்கென அமைத்துள்ளது. ஆல்பா சென்டௌரி சிஸ்டமில் ப்ராக்சிமா சென்டௌரி என்ற நட்சத்திரத்தை பாருங்கள். இந்த நட்சத்திரம்தான் ப்ராக்சிமா பி என்ற கிரகத்தை கொண்டுள்ளது. இந்த கிரகத்தில் இறங்கலாமா என்று யோசிக்கவே வேண்டாம். ஏனென்றால் இங்கு இரவு பகலே கிடையாது. எந்த நேரமும் இரவுதான், எல்லா நேரமும் பகல்தான். ஆபத்தான சூரிய கதிர்வீச்சு, சோலார் ரேடியேஷன் நம்மை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை அழித்துவிடும். அதனால் உடனே புறப்படுங்கள். நாம் பால்வெளி அண்டத்தின் கடைசி எல்லையை கடந்து போக வேண்டும். இதோ கடைசி எல்லை. அப்படியே பால்வெளி அண்டத்தை திரும்பி பாருங்கள். இதில் சூரியன் எங்கே உள்ளது என்று கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். இந்த நாற்பதாயிரம் கோடி நட்சத்திரத்தில் நம் சூரியன் எங்கு உள்ளது என்று பாருங்கள். இதோ இங்குதான் உள்ளது. சரி, அடுத்து நம் பால்வெளி அண்டம் போலவே இருக்கும் நமது அருகில் இருக்கும் அண்டமான ஆண்ட்ரோமேடா அண்டத்தை நோக்கி போகலாம். இருபத்தி ஐந்து லட்சம் ஒளியாண்டு பயணம் செய்தால்தான் ஆண்ட்ரோமேடாவை நாம் அடைய முடியும். இதோ ஆண்ட்ரோமேடா கேலக்சி. நம் மில்கிவே கேலக்சி போல ஸ்பைரல் கேலக்சி தான். ஆனால் இரண்டு மடங்கு பெரியது நம் மில்கிவே கேலக்சியை விட. அடுத்து விண்வெளியை ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கோணத்தில் சுற்றி சுற்றி பாருங்கள். நட்சத்திரங்கள் போல ஏகப்பட்ட வெளிச்சங்கள் தெரியும். ஆனால் அது அனைத்துமே நட்சத்திரம் இல்லை. நம் மில்கிவே கேலக்சி, ஆண்ட்ரோமேடா கேலக்சி போல உள்ள மற்ற கேலக்சிகள் தான். கிட்டத்தட்ட இரண்டு ட்ரில்லியன் கேலக்சிகள் இருக்கும் என்று கண்டுபிடித்துள்ளார்கள். ஒரு ஒரு கேலக்சிக்கும் இடைப்பட்ட குறைந்த தூரமே minimum distance one million light year, அதாவது பத்து லட்சம் ஒளியாண்டு ஆவது இருக்கும் என்றும் கண்டுபிடித்தார்கள். பிரபஞ்சத்தில் இரண்டு ட்ரில்லியன் கேலக்சிகள் வரை இருக்கலாம் என்று ஆராய்ச்சி சொல்கிறது. இரண்டு ட்ரில்லியன் என்பது இரண்டு லட்சம் கோடி என்று அர்த்தம். இரண்டு லட்சம் கோடிக்கு மேல் இருக்குமே தவிர இரண்டு லட்சம் கோடி கேலக்சிக்கும் குறைவாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்க வாய்ப்பில்லை. இப்போ கண்ணை மூடிக்கொண்டு நம் ஸ்பேஸ் கிராஃப்டை ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் அடித்து கண்ணை திறந்து பாருங்கள். இதில் எந்த பக்கம் மில்கிவே கேலக்சி உள்ளது, அதில் எங்கு நம் சூரியன் உள்ளது, அதில் நம் பூமி இருப்பது தெரிகிறதா, அந்த பூமியில் உங்களுக்கு சொந்தமான நிலங்கள் உள்ளது தெரிகிறதா? இப்பேற்பட்ட பிரபஞ்சத்தில் நம் பூமியும் சரி, நம் சூரியனும் சரி, நம் கேலக்சிகளும் சரி, எல்லாமே ஒரு தூசுக்கு கூட சமம் இல்லை. அதில் நாம் ஒன்றுமே இல்லை. இதை எண்ணி அனைவரும் அன்போடு வாழ்வோம். நன்றி.